எபேசியர் நான்கு. இந்த நான்காவது அதிகாரத்தில் பவுல் மொத்தம் ஆறு காரியத்தை சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு பவுல் சொல்லிய புத்திமதி அது என்னன்னா, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள் சொல்லி புத்தி சொல்கிறாரு. ரெண்டாவது ஒரே நம்பிக்கை. இதை குறித்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மூணாவது கிருபை எப்படி அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. எப்படின்னா, கிறிஸ்துவினுடைய ஈவின் அளவுக்கு தக்கதாக நம்மில் அவனவனுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது ஒரே சரீரம் பல வேலைகள். இதை குறித்து பவுல் என்ன சொல்றாருன்னா, நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடை அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் சிலரை போதகராகவும் ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அஞ்சாவது எதை குறித்து எச்சரிக்கிறார் அப்படின்னா, புறஜாதியார் போல் வாழக்கூடாதுன்னு எச்சரிக்கிறாரு. ஆறாவது புது வாழ்வுக்கான விதிமுறைகளை சொல்றாரு. நீங்கள் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை களைத்து போட்டு மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள்னு சொல்றாரு. சொல்லிட்டு என்னென்ன என்னென்ன காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன் சொல்றாரு. ரெண்டாவது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுதுன்னு சொல்றாரு. மூணாவது, பிசாசுக்கு இடங்கொடாமல் இருங்கள்னு சொல்றாரு. நான்காவது, திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன் சொல்றாரு.
அடுத்தது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அத் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள்னு சொல்றாரு. அடுத்தது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்னு சொல்றாரு. அடுத்தது, கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், இந்த துர்க்குணம் இதெல்லாம் விட்டு நீங்க வேண்டும் சொல்றாரு. அடுத்தது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் சொல்றாரு. இதெல்லாம் என்ன புதிய மனுஷனை தரித்து கொள் கொள்ற கொள்வதற்காக நம்ம செய்யக்கூடிய காரியங்களை பவுல் வந்து சொல்றாரு.